Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த யாருன்னா அந்த வழக்கில் மொத்தமாக சிக்கியிருப்பாங்களே, இப்போ வேலுமணி, அதே மாதிரி விஜயபாஸ்கர் குட்கா வழக்கில் சிக்கினார்ல. ஸோ நிறைய வழக்கில் சிக்கினவங்க தான் அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க தவிர்த்து, ஸோ நிறைய பேர் வந்து அதிமுக மிகப்பெரிய லெவலில் மோசமான நிலைக்கு போயிடுச்சு, ஸோ ஓபிஎஸ்ஸை வந்து இணைக்கணும். இப்போ ஓபிஎஸ்ஸை வந்து நினச்சா பாஜக நினச்சா ஒரே நீ இணைச்சிருக்கலாம் அதிமுகவில். அப்படி எதுக்கு இணைக்கலைன்னா, ஓபிஎஸ் அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர். ஓபிஎஸ் விஸ்வரூபம் எடுத்தால் அதிமுக மீண்டும் பழைய பலத்தோட வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் சசிகலா. அதனால தான் பார்த்தீங்கன்னா இணைக்காமலே வச்சுருக்காங்க. பாஜக நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். அதிமுக இந்த மாதிரி பதட்டத்திலேயே வச்சு அப்படியே காலி பண்ணுறது தான் பாஜக ஒரு திட்டம் போட்டிருக்கதா நல்லா தெரியுது. இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு இருக்காரு. இப்போ வேலுமணிக்கு டெல்லியில் அண்ணா செல்வாக்கு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சார். அதே மாதிரி எடப்பாடியோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்டில் வேலுமணிக்கு அப்பாயின்மெண்ட்டு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவை முழுசாக அழிக்காமல் விடவே மாட்டாங்க போல். அதிமுக இல்லாத ஒரு நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கிடுவாங்க போல். இப்போ டெல்லியில் அப்படியே அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி பண்ணாங்க, அந்த மாதிரி வந்து எடப்பாடியை காலி பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஸோ அந்த பயம் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி வர ஆரம்பிச்சிச்சு. அரவிந்த் கெஜ்ரிவாலையே தோக்கடிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி கிட்ட தோக்கடிக்கணும்னு பெரிய எஃபோர்ட்லாம் போட தேவையில்லை. சின்னத்தை பிடுங்கினாலே போதும், மொத்தமாக காலி ஏறும் அதிமுக. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.